இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில், அன்புக்கும் பண்புக்கும். ஹோ, excuse me madam, I am very sorry. எல்லாம் என்னெல்லாம் பண்ணுதியா? வாங்கல, லைனாக ஓடியாங்க, ஒருத்தன் கூட வரல. என்னெல்லாம் இப்படி அநியாயம் பண்ணுதிய? நான் இன்னைக்கு உங்களுக்காக பியூட்டி பாரா பியூரா வந்திருக்கேன். கவட்டை. இது ஒன்று தான் எழுத தெரியும் மொட்டா பையில. கண்ணாடி எப்படி இருக்கு? கண்ணாடி, டிஷர்ட்டு எல்லாம் புதுசு. கணேசா அண்ணா, சொல்லுண்ணா. நல்லா இருக்கியா? வணக்கம், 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 வணக்கம். நல்லா இருக்கியா? சாட்டியா? ஒம்பது உங்க தாத்தாவா இருப்பார்ல, போயல. ஆமாம், அதான் உன்னை பெத்து விட்டுருக்கான் உங்க அப்பேன், முட்டா பையல. இது என்னமோ கேரட் அனுப்பு தானோ? கேரட் தானே? ஏல, அது எவ்வளோ ஐட்டம் மாமா? குண்டி அறுத்து புடுவேன் அறுத்து. ஆமாம், யார் ஐட்டம் மாமா? நீ தான் ஐட்டம் தொழில் பார்க்க. ஐ சூப்பர் அண்ணா, சூப்பர், சூப்பர், சூப்பர். இளவு இந்த கண்ணாடி போட்டிருக்குதுல, அந்த போட்டா தெரிய மாட்டேங்குது, எழுத்து தான் தெரியுது. ஆமாம், இவனுக்கு சர்க்கரை எழுதுனா தூக்கம் வராது. ஐ சூ உப்பு உசுல் அடிக்கணுமா உனக்கு? உன் மூஞ்சி சைஸ் மைத்த பாருல முத. டே பாய்ஸ், DPS boys, DPS boys 9. கண்ணாடி சூப்பர். இங்கே வாரு, நம்ம அழகை ரசிக்க ஆள் இருக்கலே உள்ளே. கணேஷ் அண்ணா சொல்லுண்ணா. திருச்சி நிஷா, I love you. கண்ணாடி எப்படி இருக்கு நிஷா? கண்ணாடி எனக்கு எப்படி இருக்கு? அது ஓம்ல போல குண்டி சத்த பையல. வாடா கணேசா. ஐட்டம் கணேசாவா? மாமா ஐட்டம், மாமா ஐட்டமா? இல்லை, இது எவன் கடையநல்லூர். அம்மா அவன் தான். ஆமாம், ஏற்கனவே குண்டி வீங்கி போய் கொஞ்சம் கண்ணாடி சுண் ஏல போல. கணேசா, இந்த கண்ணாடியில் நீ பண்ணி குண்டியில் மாட்டின மாதிரி இருக்கு. பண்ணி குண்டியில் மாட்டின மாதிரி இருக்கா? ஏலே, பஞ்சர் கடையா பசாஸ் கடையா? நமக்கு மாறாந்த. அப்படியா? சரி. தீபிகாவா? தீபிகாவா என் பேர் நமக்கு. திருச்சி நிஷா, கண்ணாடி எப்படி இருக்குன்னு பதில் சொல்லு. கடு எந்த ஊர்? கடையநல்லூர். ஆமாம், கடையநல்லூர் தான். கட்டைப்பிடி குரூப்பு. ஆமாம், கடையநல்லூர் கட்டைப்பிடி குரூப்பை கலைச்சிக்கலாமே எதுக்கு? நான் குண்டி அறுத்து போய் எல்லா பேரும் ஒன்று சேரலண்ணா. ஆமாம், வந்தேன் கடையநல்லூரே வந்து ஒவ்வொருத்தையும் குண்டிலையும் தூக்கி போட்டு மூச்சு போடுவேன். எல்லாரும் ஒன்றா இருக்கணும். உன்ன மாதிரி இருக்கு. என்ன மாதிரி? நான் அழகா இருக்கேனா? நான் அழகா இருக்கேனா? முத அதுக்கு போய் சொல்லு. ஐட்டம் மாமா. ஹாய். வானவில் போடு மாமா. ஆமாம், இப்போ வானவில்லா இருந்தால் என்ன பிரச்சனை? போல மாமா, I love you, I love you. உம்மா உம்மா.
கண்ணாடி சூப்பர் அண்ணா. அங்கே வர நம்ம அழகா ரசிக்காங்களே. Bye bro, hi hi. ஆவுவா ஆனவனை எதுக்கு இங்கே வந்து படிக்க? லைவ்ல வந்து உனக்கு எவ்வளோ ஆனவன் குண்டிய மண்டைய ஆள் மயிரியம் மயிரியம். குருவங்கோட்டை கோவில் கூட எப்போ? வைகாசி கடைசி செவ்வா மறக்காம வந்துருங்க. என்ன பம்பு செட்டுக்கு வாங்க. கோயிலோடலாம் ஃபுல்லாக பொறுக்கி போயில முல்லை மாதிரி போயில இருக்கானுங்க, அங்கே போகாதீங்க, இங்கே வந்துருங்க. ஆ அட நாரம் முண்டை. ஆ மாமா கண்ணாடி போட்டு மாமா சூப்பரு. நான் தான்ல கருப்பு சூர்யா மாமிட்டு வருதாம்ல. 9 ஹாப்பி பாண்டிங் ட்ரெஸ் உண்டா கிடையாதா? ஹாப்பி பாண்டிங் ட்ரெஸ் உண்டா கிடையாதான்னா எப்படி சொல்ல? ம் நான் வந்து கடைக்கு போகலடா இப்போ 2 மாதம் 2 நாளாக போகல. போனப்போ சொல்லுது என்ன, போனால் வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. ஏன்னா பம்பு சொட்டு மாமா கத்தி சண்டைக்கு கூப்பிடுதான் செம்பளை உள்ளுங்களை. கத்தி சண்டைக்கு அது எவ்வளவு அது சண்டைக்கு கூப்பிடுதான் கப்பி சண்டைக்கு சோம்பல் உங்களை சோம்பல் இவன் அது அது எவ்வளோ சோம்பல் வந்தேன் நசுக்கி முடியும் நசுக்கி. குருவங்கோட்டை ரப்பர் போண்டா. ஆ உங்கள் அப்பா எங்கள் ஐயா வீட்டில் அவன் கவட்டை விரிச்சிட்டு படுத்து கிடக்காரு. லைவ் அவ்வளோதான். அங்கே வரட்டுமா? வா வா ஜீவா வா. ஆ நான் திருநெல்வேலிக்காரன் அண்ணா. திருநெல்வேலிக்காரனா? சிம்பால் இல்லை சீம்பாலு. நான் ஏன் இங்கே பாரு, நான் கடையனூர் வந்திருக்கேன். என்கிட்ட போன் போட்டு சீம்பால் பேசிட்டான். பேசிட்டு ஒரு 2 சீரட்டை மட்டும் வாங்கி தந்து அனுப்பி விட்டானே சீம்பால். ஆ ரெண்டே ரெண்டு சிசர் பில்டர் மட்டும் வாங்கி தந்துட்டு அனுப்பி விட்டானே. ஒரு சாப்பிட்டியான்னு கேட்கறான். நான் சத்தியமா சொல்லுதேன், அன்னைக்கு கடையனூர் வந்து நான் சாப்பிடவே இல்லை, சாப்பிடவே இல்லை. புள்ள சரக்கு அடிக்கியா அது அடிக்கியா கேட்காங்க. சாப்பிடுதான்னு ஒரு நாள் சாப்பாடு வாங்கி தரல. நான் குண்டி வைக்க சாவுவியல நீங்க. ஆனா ஆமா அந்த சீம்பால் குருப்புலாம் சத்தியமா சொன்னா சீம்பால் குருப்பு குண்டி வைக்க சாவுவானுங்க. அந்த யோகேசனை நம்ம போனோடனே உடனே பிரியாணி வாங்கி கொடுத்தாரு ஆள் அனுப்பி. ஆனால் அந்த சீம்பால் 2 சிசர் பில்டரை வாங்கி கொடுத்துட்டு என்ன வெறும் ரோட்டில் அனுப்பி விட்டான். குண்டி வீங்கி பையனை பாருல உங்களெல்லாம் கள்ளிப்பழத்து கொள்ளையாங்க ஒன்று சீம்பால் குருப்பெல்லாம். அண்ணா ராஜாவாலே வாங்க அண்ணா. ராஜா வாங்க கண்டிப்பாக வருவேன் வருவேன் வருவேன். உப்பு போடா. ஆமாம் இந்த மயிரை எழுதலைன்னா உனக்கு தூக்கம் வராது. ஏல நான் ஹீரோல, இங்கே பாரு நான் ஹீரோ. நீங்கள் என்னை பார்த்து தான் செய்ய வேண்டியது, என்னை பார்க்கத்தான் செய்ய வேண்டியிருக்கு. உங்கள் அம்மா அம்மா குண்டியை போய் நீ அம்மாட்ட தான்டா கேட்கணும். நீ ஏன்டா ஏன்டா இருந்து கேட்க? அம்மா குண்டியா அம்மா போயிட்டு படுத்துருப்பா போய் எழுப்பி கேளு அம்மா குண்டிய. கணேசா சவுதி கணேசா சவுதியா? இது எவன் தெரியல, ஒரே உப்பு உப்புன்னு எழுதிக்கிட்டே இருக்கான்.
ஹாய் அண்ணா, hi hi, how are you? ஆமா, உன் மூஞ்சி கூதிய பார்த்தாலே தெரியல. வா கூதிய கலராத அந்தால ஓடி போயிருக்கு. உடனே லைவுக்கு எவன் கூப்பிட்டான் பழ பத்திக்கிட்டு முட்டா பையனே. நைட்டு தூங்காத அண்ணா நீ. என்ன பாரு, நைட்டு மணி 12:30 ஆகுது. இப்பவும் இவ்வளோ பேர் முழிக்காம முழிச்சு கிடக்கான். அப்போ அவன் என்ன யாவத்துல இருக்கான்? எல்லாம் பிட்டு படம் பார்க்குற யாவத்துலேயே கிடக்காளே. கிரிக்கெட் முடிஞ்சிட்டா? அது என்ன கிரிக்கெட் சொல்லுவாங்களா? பி கிரிக்கெட்டா, பிகே கிரிக்கெட்டா? அது முடிஞ்சிட்டா? குருவங்கோட்டை குடைச்சல் மாமா, உனக்கு எப்பய்யா கல்யாணம்? ஓகே, உங்க அப்பா நமக்கு தாத்தா எப்படி இருக்காரு? எங்க ஐயா வந்து வீட்டில் மல்லாக்க மலர்ந்துருக்காரு. கல்யாணத்துக்கு கண்டிப்பாக கடையனூருக்கு தான் வச்சு தான் நான் கூட்டிட்டு வருவேன். எவன் பெண்டாட்டியாச்சு ஏதாவது ஒரு பொட்டை பிள்ளைய கூட்டிட்டு வருவேன். கடையனூருக்கு தான் வருவேன். நீங்கள் தான் எல்லாரும் முன்னாடி கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். கடையனூர் கட்டைப்பிடி குரூப், கட்டைப்பிடி செத்து போயிட்டான்ட்டியில சீம்பால் குரூப்பு, யோகேசேனா குரூப்பு. உங்க பூலை காட்டுங்க. உம்பளை அதில் போல உன் மூஞ்சி கூதிய பரல போய் கண்ணாடி போய் வரல போல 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 வாரேன். ஆனால் செலவு ரொம்ப ஆகும். நிக்ஸ் அபிஷியல் 143 ரொம்ப செலவாகும். வரட்டுமா? ஒரு 10,000 கொடுத்துரு, நான் வந்து உனக்கு பண்ணி விட்டுருந்தேன். காரத்து நாய்க்கு போட்டுருந்தேன். முட்டா பையனே. ஹாய் அண்டு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உப்பு என்னது? உப்பு என்னதுல உப்பு இல்ல இது எவ்வளோ? பாவூர் சண்டியாரா? பாவூர் சண்டியாரு இல்ல, பாவூர் சண்டியாரு. நான் வந்தேன் உன் குண்டில கம்பியை விட்டு ஆட்டி விடுவேன். நீ என்ன எழுதிக்கிட்டு இருக்க? நீ பார்த்துக்கிட்டே இருக்க, நீ இதே தான் எழுதிக்கிட்டு இருக்க நீ. பாவூர் சண்டியர் தானே? ஆமா, பாவூர் சண்டியர் 2 முட்டை 4. ஹாய், நல்லூர் வாங்க ப்ரோ. நல்லூர் வருவேன், கண்டிப்பா வருவேன். நல்லூர் என் குலசாமி. சனிக்கிழமை வருவேன் சாயந்தரம் 6 மணிக்கு நல்லூர் வைத்தியம், 7 மணிக்கு நல்லூர் வைத்தியலிங்க சாமி ஐயா கோயிலுக்கு வாங்க, அங்கே வச்சு வீடியோ போடுவோம். என்னாச்சு? சொல்லுங்க கணேசா. ஆ சரி, நான் வாரம் வாரம் சனிக்கிழமை நல்லூர் கோயிலுக்கு வரத்தான் செய்வேன். என்னதான் எவனும் பார்க்க மாட்டேங்க. ஆ அண்ணா 9 IPL. IPL cricket, IPL cricket முடிஞ்சிட்டா இல்லையால? ஐபிஎல் எல்லாம் ஐபிஎல்ல தான் எழுதிய. அண்ணா உன்னால பேச ட்ரை பண்ணுனேன், பேச முடியல, மெசேஜ் பண்ணு. என்ன மெசேஜ் பண்ண? எல்லா மெசேஜையும் நான் ஓப்பன் பண்ணும்போது நல்லா தான் பேசானுங்க. ஓப்பன் பண்ண பிறகு தான் தூக்கி அவன் குஞ்ச தூக்கி காட்டுதானுங்க. குண்டி வீங்கி பயலுக, கொட்டை வீங்கி பயலுக. ஹாய் சுரு கணேசா, உனக்கு எப்போ கல்யாணம்? அடுத்த வாரம் சுடுகாட்டில் வச்சிருக்கேன், வரியா? சுடுகாட்டில் வா. யாருக்குமே ஒன்று அப்படிதான் சுடுகாட்டில் முடிஞ்சது. இப்போ அடுத்து முடிக்கலாம் ஒன்று இருக்கேன், நீ வாங்க வா. அண்ணா அண்ணி யாரு? அண்ணி திவ்யா அண்ணி. போய் அவளை கூட்டிகிட்டு போ. சாதனா இல்லை, சாதனா தான் இப்போ நல்லா ஆள் கொஞ்சம் கிளாமர் அழகா இருக்காளே சாதனா. அவளை தான் பிக்கப் பண்ணணும். கிரிக்கெட் முடியல அண்ணா கட்டை கொஞ்சம் சாதனாவோட சூர்யா கொஞ்சம் ஆள் கிளாமரா இருக்க மாதிரி தெரியுதுலே. அல்ல சூர்யாவை பிக்கப் பண்ணிடுவோமா? நீ சாதனாவா சூர்யாவா ரெண்டுல ஏதாவது ஒன்று பீஸ் பீஸ் பண்ணுங்களா? உங்களுக்கே சான்ஸ் விட்டாச்சு.
எல்லாம் போல ஒரே சட்டிகள் இருக்கிறதே எழுதிட்டாய் தான். சிறப்பு அழைப்பாளர் கட்டப்பீடி குரூப். கட்டப்பீடி குரூப்பை செத்து போயிட்டானுங்க. இப்போ அங்கே ரெண்டு குரூப்பாக கிடக்கானுங்க. ஒன்று யோகேஷ் குரூப்பு, ஒன்று சீம்பால் குரூப்பு. கட்டைப்பீடியை வாச்சிட்டு பற்றிட்டானுங்க. ஒரே புதற்குள்ள கிடந்தானுங்க. இப்போ போல செட்டில் கிடக்கானுங்க. அண்ணா சரக்கு அடிப்போங்களா? ஆ அடிப்பேனே, ரம்மா அடிப்பேன். டைமண்ட் ரம்மு, டைமண்ட் ரம்மு ரொம்ப பிடிக்காது. இல்லை, டைமண்ட் ரம்முல கீட்டை கலப்புது. அதனால் டைமண்ட் ரம்மு பிடிக்காது. சும்மா டைமண்ட் ரம்லாம் எவனும் குடிக்காதீங்களே, அது கீட்டை கலப்புது.